குட்டீஸ் எல்லாரும் என்ன சாப்பிட்றீங்க? எல்லாரும் சத்தான தின்பண்டம் எடுத்து வந்திருக்கீங்களா? யார் யார் என்ன சத்தான தின்பண்டம் வச்சுருக்கீங்கன்னு பார்க்கலாமா? சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு இருங்க, மிஸ் வந்து பார்க்குறேன். தர்ஷிகா என்ன சாப்பிட்றீங்க? கடலை மிட்டாய், வெரி குட். குகன் என்ன சாப்பிட்றீங்க? கேக்கு, வெரி குட், சாப்பிடுங்க. கௌசிக் என்ன சாப்பிட்றீங்க? கேக்கா? எடுத்து சாப்பிடுங்க. சித்து என்ன சாப்பிட்றீங்க?
முறுக்கு, படலம், மிச்சரம்.
வெரி குட், சாப்பிடுங்க. ஆருத்ரா என்ன சாப்பிட்றீங்க? மிச்சர் சாப்பிடுங்க. தேசிகா என்ன சாப்பிட்றீங்க? ஆப்பிள் சாப்பிட்றீங்களா? வெரி குட், சாப்பிடுங்க. பிரணிகா என்ன சாப்பிட்றீங்க? மிச்சரா? ஆதி என்ன சாப்பிட்றீங்க? பிஸ்கெட்டும் முறுக்குமா? ஆ வச்சுக்கோங்க, சாப்பிடுங்க. அன்சிக்கு என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு சாப்பிட்றீங்களா? எடுங்க, எடுத்தா வச்சுக்கோங்க. சமுத்ரா என்ன சாப்பிட்றீங்க?
சிப்ஸு.
சிப்ஸா? வெரி குட், சாப்பிடுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க ஸ்ரீஜா? பொட்டுக்கடலையா? வேர்க்கடலை, வெரி குட், சாப்பிடுங்க. நித்யா என்ன சாப்பிட்றீங்க?
வடக்கி.
வரிக்கி மிச்சரம், சாப்பிடுங்க. தவனிதா என்ன சாப்பிட்றீங்க? மிச்சர் சாப்பிடுங்க. நவனிதா என்ன சாப்பிட்றீங்க? பிஸ்கெட் சாப்பிடக்கூடாதுன்னு மிஸ் சொன்னனா? நாளைக்கெல்லாம் வாங்கிட்டு வரக்கூடாது, சரியா? நஸ்தா என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு சாப்பிடுங்க. சுசாந்த் என்ன சாப்பிட்றீங்க?
முறுக்கு பிஸ்கட்டு.
ம் சாப்பிடுங்க. யாசிகா என்ன சாப்பிட்றீங்க? சாப்பிடுங்க. என்ன சாப்பிட்றீங்க?
அண்ணு.
குடல் சாப்பிட்றீங்களா? வெரி குட், சாப்பிடுங்க. யோகேஷ் என்ன சாப்பிட்றீங்க? பிஸ்கெட்டா? பிஸ்கெட் வாங்கிட்டு வரக்கூடாது, சரியா? நாளைக்கு வேறு எடுத்துட்டு வாங்க. மோனிகா என்ன சாப்பிட்றீங்க? பொட்டுக்கடலையா? ஸ்மிருதிகா என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலை சாப்பிட்றீங்களா? வெரி குட், சாப்பிடுங்க. வெற்றி என்ன சாப்பிட்றீங்க? மிச்சர் சாப்பிட்றீங்களா? Very good. யாசிக்கு என்ன சாப்பிட்றீங்க?
வேர்க்கடலை.
வேர்க்கடலை, வெரி குட். கையால் என்ன சாப்பிட்றீங்க?
கலோனா.
கடல மிட்டாய், வெரி குட், சாப்பிடுங்க. Very good. யாரும் கடையில் கலர் கலராக பாக்கெட்டில் இருக்கிறத எதுவும் வாங்கி சாப்பிடக்கூடாது, சரிங்களா? எல்லாரும் சத்தான தின்பண்டம் தான் சாப்பிடணும். அந்த கலர் கலராக பாக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டாக்க வயிறு வலிக்கும், அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஓகேவா?
Yes, miss.
Very good, சாப்பிடுங்க.